இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் கொஞ்சமாக நான் கிஸ்மிஸ் பழம் நறுக்கி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. அது கூட பொடியாக ஒன்றும் பாதியமாக முந்திரி பருப்பு நொறுக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட ஒரு கப் தேங்காய் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை கிண்டி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சமாக ரெண்டு ஏலக்காய் தட்டி எடுத்த பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் பழம் வேக வச்சு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய தேங்காய் எல்லாம் நல்லா ஓரளவுக்கு நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பழம் சேர்த்துட்டோம். இப்போ அது கூட ஒரு அரை கப் சீனி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதை எடுத்துக்கிறலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இப்போ நான் பழம் வேக வச்சு எடுத்திருக்கேன். இதை மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிறது நேந்திரம் பழம் எடுத்திருக்கேன். இப்போ பழம் எடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. மேல் மாவு நம்ம கொஞ்சம் ஃப்ளேவராக இருக்கணும் இல்லையா, கொழுக்கட்டை சாப்பிடும்போது உள்ளே நம்ம பூரணத்துக்கும் நம்ம போட்டிருக்கோம். மேல் மாவுக்கு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் உப்பு, நம்ம அந்த இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்காக தான் ஸ்வீட். இப்போ நான் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம பழம் எவ்வளோ தண்ணி பதம் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க.
நம்ம இப்போ கொழுக்கட்டை நல்லா பிடிக்கிற அளவுக்கு நம்ம மாவு பிசைஞ்சு அந்த பக்குவத்துக்கு வந்திருக்கு. இப்போ நமக்கு ரெடியாக இருக்குங்க. கையில் எண்ணெய் இல்லைன்னா நெய் எதனாலும் அப்ளை பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ பெருசாக சிறுசாக கொழுக்கட்டை அவிக்கணுமோ அவ்வளோ சைஸுக்கு நீங்கள் எடுத்து உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. உருண்டை பிடிச்சி எடுத்தாச்சுங்க. இதை இப்போ நம்ம நல்லா குழி மாதிரி செஞ்சுக்கோங்க. நம்ம உள்ளே பூரணம் வைக்கணும் இல்லையா, அதுக்காக. இந்த மாதிரி குழி போல் செஞ்சுக்கோங்க. நம்ம இந்த பழம் தேங்காய் எல்லாம் நம்ம வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அது எல்லாம் சேர்த்துட்டு இப்போ எடுத்து இதுக்குள்ளே வச்சுக்கோங்க. நல்லா கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்குங்க. அந்த பழம் முந்திரி எல்லாம் சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி நமக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு கொடுக்காங்கம்மா. இன்றைக்கி நான் செஞ்ச மெத்தடில் செஞ்சு கொடுத்து பாருங்கள், அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. பழம் சாப்பிடாத குழந்தைகள்லாம் இப்படி இந்த மாதிரி நமக்கு ஒரு கொழுக்கட்டை மாதிரி வேக வச்சு இப்படி செஞ்சு சாயந்தரம் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக ஒரு டீ கூடயோ பால் கூடயோ வச்சு கொடுத்து பாருங்கள். அப்படியே லைட்டாக உருட்டி கொடுத்தா போதும் நமக்கு. அழகாக உங்களுக்கு நான் கையில் எப்படி உருண்டை பிடிக்கணும்னு பார்த்துருப்போங்க. இதை இப்போ இதே போல் இருக்கிற மாதிரியே நம்ம பிடிச்சு எடுத்துக்கிறலாம். இப்போ நமக்கு தண்ணியுமே நல்லா ஹீட் ஆகிருக்கு. இப்போ நம்ம செஞ்சு வச்ச கொழுக்கட்டை எடுத்து வச்சுக்கலாம். இதில் எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். இப்போ ஒரு ஒரு ஏழு நிமிஷம் இருக்கட்டும், வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டு எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம அருமையான பழமும் அரிசி மாவு வச்சுட்டு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைக்கு நல்ல ஹெல்த்தியான ஒரு கொழுக்கட்டை ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இது நல்லா ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. நேந்திரம் பழத்தில் வேறு நம்ம செஞ்சுருக்கோம். அதுக்குள்ளே முந்திரி பருப்பு எல்லாம் நல்லா வாயில் கடிப்பட்டு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கமெண்டில் கேளுங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. வீடியோலாம் போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீட்டு குறிப்பாக இருக்கட்டும், மணி சேவிங் டிப்ஸாக இருக்கட்டும், சமையல் வீடியோவாக இருக்கட்டும், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நமக்கு தேவிஸ் கிச்சன் லஞ்ச் மனு சேனல் இருக்குங்க, அதையும் சப்போர்ட்டு பண்ணுங்கள். லிங்கு கொடுக்குறேன், போய் பாருங்கள். Thank you.